ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவை தொட்டிலில் போகிற வீடியோ தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஈவினிங் மேக்கப் பண்ணிவிட்டு தொட்டிலில் போடலான்ட்டு. ஸோ காலையில் அவங்க தலை குளிச்சிட்டாங்க பாப்பா. ஸோ ஈவினிங் போல் ஒரு நாலு மணிக்கு பாப்பாவை ஃபுல்லாக தொடச்சிட்டு மேக்கப் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு தொட்டிலில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தொட்டில் பார்த்துட்டு அவங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே நான் தொட்டிலில் போட்டுட்டேன். உங்களுக்காக நான் இந்த மேக்கப் வீடியோ வந்து தொட்டிலில் போகிற வரையும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சார் சாருக்கு மேக்கப் முடிஞ்சது.
என்னடா கதவு வெளியில பூட்டிட்டு உள்ள என்ன பண்ற?
ஸோ தொட்டிலில் போட்டுருவோம்.
ஏன்டா திட்டுற?
வெளியே பூட்டிட்டு உள்ள எப்படி வர முடியும்?
ஆமா இல்ல, அப்ப யார் பூட்டினது?
எனக்கு எப்படி தெரியும்? நைட்டு அவனுக்கு விஷ் பண்ண போவேன்னு மனசு கஷ்டமா இருக்கு.
இதெல்லாம் சுந்தரி வேலையா தான் இருக்கும். எவ்வளவு சொன்னாலும் அவ உன்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா.
அவங்க மேக்கப் பண்ணும்போது எழுந்துட்டாங்க, தூங்கிட்டு தான் இருந்தாங்க.
சரி, நான் போய் இவனுக்கு காஃபி போடுறேன்.
அதுக்கப்புறம் எழுந்துட்டாங்க. ஸோ தொட்டிலில் போட்டு ஆட்டினா தூங்கிடுவாங்க.
என்ன சார்?
தொட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெருசு, ரொம்ப டவுன் கூட, பள்ளம் கூட.
என்ன சார் அவங்கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க?
ஸோ அதனால் கவர்மெண்ட்டில் கொடுத்த பெட்டு போட்டு அது மேலே தவல் போட்டு அது மேலே பாப்பா போட்டிருக்கேன்.
அவங்கிட்ட பேச என்ன இருக்கு? வேற எப்படி சொல்ல? ஏன் நான் ஏன் புத்திசாலி? ஆமா ஆமா.
ஸோ பாப்பா முழிச்சிட்ருக்காங்க.
இங்க பாரு பிரதாப், எங்கேயோ சொல்லாம கொள்ளாம போயிட்டான்னு மட்டும் சொல்லு, வேற எதையும் உளறி விட்டுறாத.
ஆட்டினா கொஞ்ச நேரம் ஆட்டினா அப்படியே தூங்கிடுவாங்க.
அம்புட்டு.